கோல் ஒன்று வந்தேன், அவசரம் ஒரு கோல் ஒன்று வந்துச்சு அம்மாண்ட. வந்து எங்களால் கூட இப்போ இந்த நாங்கள் ஒன்றுமே செய்யலாது.
ஒன்றும் செய்யல.
இப்போ இந்த நீங்களாம் வந்து உலகத்துக்கு வந்து வாராக்காணி கூட்டுறீங்களா?
ஓ பொம்மை வார காணும்.
அண்ணா வாராரு. சரியா, அண்ணியும் வந்து சரியான சந்தோஷத்தில் நிற்கிறா. சரி, தூக்கி கொண்டு வர அப்புறம் சரியோ? சரியா அண்ணா மோட்டர் ஆர்வ டைம் தானா?
ஹெல்மெட் எங்க வச்சுங்க?
அதில் எடுத்துட்டியா நீ?
அதெல்லாம் வச்சு நான் மோட்டர் அதை எடுத்துன்னு போனோம்.
ஆ சரி, அது பிரச்சனை இல்லை.
இந்த கொஞ்சம் சொல்ல போட்டார், நாங்கள் போயிட்டு வாரமுண்டு.
இல்லை, வார்டில் ஒருத்தருமே இல்லை, எல்லாரும் வந்து எல்லாம் ஓகே.
வார்டில் வார்டு ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. ஓகே, நாங்கள் அங்கால போயிட்டு பார்ப்போம். என்ன
ஹாய் கயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கைனன்.
நான் மிதுஷன், வணக்கம்.
நீங்கள் அனைவருக்கும் வணக்கம் சொல்லுங்க. சரி, ஓகே. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா, அதுவும் விதுசன் நானும் வந்து விதுசனா கண்ட வீட்டுக்கு வினுசு சொல்கிற மாதிரி என்னென்னு வினுசு முத்தத்தில் வந்து நான் நிற்கிறேன்.
எங்கனை விட்டு முத்தத்தில் நிற்கிறோம்.
அதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே இன்றைய தினம் வந்து இப்போ தான் ஒரு கோல் ஒன்று வந்தேன்.
ஒரு சந்தோஷமான கேள்வி
அவசரம் ஒரு கோல் ஒன்று வந்துச்சு அம்மாண்ட ஃபோன்ல இருந்து.
அழைப்பு.
என்ன அதாவது தம்பி டிக்கெட் வெட்டியாச்சு, கெரியா வாண்டு ஏத்த வாண்டு தான் கெரியா வீட்டை வரணும் வந்து.
ம் ம் பெரியம்மா நல்ல சந்தோஷம் என்ன?
ஓ அம்மாவுக்கு சந்தோஷம். இங்கால பார்த்தீங்கன்னா கூட்டுற சத்தங்கள் எல்லாம் கேட்குது பார்த்தீங்கன்னா.
ஆ
அண்ணா அண்ணி தங்கச்சியாக்கள் எல்லாம் வந்து கூட்டி கொண்டு நிற்கணும்.
வீடு கூட்டணும்.
உண்மைக்குமே சரியான முறைக்கு வந்து சந்தோஷம் இல்லை, என்னென்னு சொல்றது, அவ்வளோத்துக்கு என்ன நினைச்சு பார்க்கல அளவுக்கு வந்து சந்தோஷமா இருந்துச்சு. காலமை போல வந்து நான் வந்து சாப்பாடு ஒன்றை கொடுக்க போனாங்க. கொடுக்க போவைக்க வந்து அம்மாவுக்கு முதல்ல டாக்டர் சொன்னாங்க, இப்படி இந்த பயர் எல்லாம் வந்து கலட்டியாச்சு, இந்த 6 ஓட்டை போட்டது தானே, அதில் ஒரு ஓட்டையெல்லாம் அது வரதுண்டு அது கூட கலட்டிட்டுட்டோம்.
ம் ஆ
அப்போ கடைசியாக வந்து ஒரு மருந்து வந்து ப்ரைவேட்டை வந்து வாங்க சொன்னோம். அப்போ அதுவுமே வந்து நாங்கள் வாங்கி கொடுத்தனாங்க.
ம்
அதாவது அதை போட்டுட்டு தான் வந்து என்னென்னு சொல்கிறது, இப்போ விடுவாங்கன்னு சொல்கிறாங்களா. அப்போ அதுக்கமே வந்து நாங்கள் காலமை போல வந்து எல்லாம் வந்து வாங்கி கொடுத்துட்டோம். உண்மைக்குமே யோசிச்சு கொண்டு நாங்கள் என் அம்மா கொஞ்சம் வயிறு கொஞ்சம் சரியாக கொஞ்சம் ஓரளவு நோவுதுன்னு சொன்னவா.
நோவுன்னு சொன்னோம்.
அப்போ நாங்கள் யோசிச்சு கொண்டு இருந்தோம், சரி டிக்கெட் வந்து வெட்டு தெரியலேன்னு.
ஆனால் இனிமேல் வந்து பெரியம்மா நல்ல வடிவாக பார்க்கணும். அதாவது நல்ல வடிவாக கவனிக்கணும். என்ன சொல்ல, 6-7 மாதத்துக்கு நல்லபடியாக நல்ல சாப்பாடெல்லாம் கொடுத்து அரைச்சி கறிகள் அதெல்லாம் கொடுத்து நல்லபடியாக பார்க்கணும். என்ன சொன்னால் பெரியம்மா சோறு அளவு இருக்கல்லோ அதால் கொஞ்சம்
ஓ அதை வந்து மெயினாக நர்ஸ் சொன்னது, இப்படி ஒரு கிழமைக்கு ஒருக்கா தனக்கு வந்து உங்களோட ரிப்போர்ட்டை வந்து அந்த சுவர் ரிப்போர்ட்டை வந்து காட்டுங்க.
ம்
இரண்டாம் மாறிக்கிறது அந்த புண்ணுவல் வந்து கொஞ்சம் அந்த சிதல் தட்டி இல்லாட்டி அந்த ஏதாச்சும் ஒரு இஷ்யூ ஆயிடுச்சுன்னா அது வந்து எங்களால் கூட இப்போ இந்த நாங்கள் ஒன்றுமே செய்யலாது.
ம் ஒன்றும் செய்யல.
இப்போ இந்த நீங்கள்லாம் வந்து உலகத்துக்கு வந்து பார்க்கலுமோ அவ்வளோத்துக்கு வந்து நீங்கள் பார்க்கணும் கண்டிப்பான முறையில்.
ம்
அப்படி நீங்கள் பார்க்காட்டி எங்களால் கூட ஒன்றுமே செய்யலாது, நீங்களாம் பிறகு கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பீங்கள்ண்டு இப்போ அதையுமே மெயின் பண்ணி வந்து சொல்லியிருந்தாங்க.
ம்
வந்து கண்டிப்பான முறையில் உங்களோட சுவரை வந்து உலகத்துக்கு வந்து செக் பண்ணி ஒரு கிழமைக்கு ஒருக்கா நீங்கள் எங்களுக்கு காட்டணும்.
செக் பண்ணணும்.
அப்படி காட்டாட்டி என்ன சொல்ற, நீங்கள் கண்ட்ரோலாக கொஞ்சம் இருந்தீங்கன்னா ஓகே என்று சொல்லிச்சு.
ம்
அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இப்போ என்ன சொல்ற தீட்டப்பச்சை அரிசியில இருந்து வேறு அந்த அரைச்ச கறியில இருந்து
வெள்ளைச்சோறு உள்ளதில் சாப்பிடாம இந்த சீனி எல்லாம் அதில் குறைச்சி நார்மலாக தீட்டல் அரிசி அதில் சும்மா நான் சாப்பிட வெள்ளை அரிசி எல்லாமே கூடுதலாக வந்து அந்த சோறு எல்லாமே இருக்குது.
ம் ம்
தீட்டல் அரிசின்னு சொன்னால் அதில் வந்து பெரிய சரியா வீட்டிலே வந்து அம்மாக்களை கூடுதலாக தீட்டல் அரிசி தான் சமைக்கிறது. என்னடா சோறு வந்து சொன்னால் மாற்ற இல்லை அது என்ன.
ஓ மாத்தையில ஆண்டபடியாக இப்போ நாங்கள் அதுக்கம்மே வந்து இப்போ என்னென்னு சொல்கிறேன்டா, இப்போ எல்லாமே வந்து நாங்கள் தயார் பண்ணி வச்சுக்கிறோம். அதாவது அம்மா வந்தால் அம்மா வந்து இருக்க வேண்டிய ஒரு வேலையுமே வந்து அம்மா செய்ய தேவையில்லை.
ம்
இந்த அவ்வளோத்துக்கு வந்து பார்க்குறதுக்கு சித்தியாக்கள் இருந்து
அதை வந்து இன்றைக்கு மட்டும் பார்க்காம தொடர்ந்து ஒரு 6-7 மாதம் கவனிக்கணும் அப்படின்னு.
ஓ இப்போ சித்தி அம்மம்மாக்கள் அண்ணியாக்கள் அடுத்தது தங்கச்சியாக்கள் அடுத்த நாங்கள்லாம் இருக்கிறோம் தானே.
ம் ம்
அப்போ கவர் பண்ணி வந்து பார்க்குறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி இருந்தால் அதுவுமே ஒரு வகையில் வந்து சந்தோஷம். மற்றபடி பார்த்தீங்கன்னா என்னென்னு சொல்ற, வீட்டால் வந்துட்டு சும்மா ஒரு தண்ணி கூட இப்போ ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்கு வந்து தூக்கக்கூடாது.
ம்
தூக்கினா அவ்வளோத்துக்கு வந்து அதெல்லாம் வந்து பாதிப்படையும்னு சொல்லியிருந்தாங்க.
பாரு.
அப்போ அதுவுமே வந்து ஒரு பக்கம் இருக்குது. இப்போ வந்து இப்போ தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இப்போ 4:30 பார்வைக்கு தானே வந்து போகணும். அப்போ நாங்கள் இப்போ டிக்கெட் வட்டியாச்சா நாங்கள் எத்தனை மணிக்குமே வந்து போய் கூட்டிட்டு வரலாம்.
ஓ வெயிலா கிடக்கு முகத்துக்கு அடிக்கு
என்ன வெயிலாக இருக்குது, சரியா வெயிலாக கிடக்கு. ஆ சரி ஓகே. அந்த வகையில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ச்சியாக வந்து நான் வீசன் வந்து மற்றது அண்ணியாக்களும் வந்து பைக்கில் வரணும்.
போக போகிறோம்.
அப்போ அவையில் எல்லாருமே வரணும். அப்போ நாங்கள் அவங்க அங்கே போய் தொடருவோம். ஸோ அதுக்கு முதல் வந்து எங்களுடைய சேனலுக்கு பெஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
உண்மையிலே வெயிட் பண்ணி கொண்டு இருந்தாக்கள் கூட கொஞ்சம் இதை பார்த்தோன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். என்ன நம்மளை எங்களுக்கு எப்படி சந்தோஷமோ அதே மாதிரி தான் அவங்களுக்குமே ஒரு சந்தோஷமாக ஓகே வந்துட்டுட்டேமேன்ற ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
சந்தோஷமா இருக்கும். ம்
அப்போ அதை வந்து உங்களுக்கு ஒரு அப்டேட் பண்ணி நாங்கள் ஒரு வீடியோ வந்து இன்றைக்கு வந்து போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து இப்போ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நாங்கள் போக போகிறோம். என்ன போவோம். வெயில் பார்த்தீங்கன்னா சட்டியாக வெயில், அந்த வெயில் தாங்க மாட்டார் தானே.
போயிட்டு பாப்போம். வெயில் முகத்துல பின்னேற வெயிலுக்கு வந்து நிற்கக்கூடாது. காலம் வெயிலுக்கு நிற்கலாம், பின்ன வெயிலுக்கு நிற்கக்கூடாது. பின்னேற வெயில் வந்துட்டு அதில் வர அந்த அந்த கிருமிகள் எல்லாம் வந்து முகத்துக்குள்ளே போயிடும்.
கிருமி வருதோ சூரியன்ல இருந்து.
வெயிலேருந்து வருமா சொல்றது அது. சரி நான் போய் பார்ப்போம்.
சரி ஓகே. இப்போ நான் தொடர்ச்சியாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பார்ப்போமே. அம்மம்மா வந்து இந்த இடத்த வந்து கூட்டி கொண்டு நிற்கிறேன். இங்கே பாருங்க. அம்மா என்ன செய்கிறீங்க? அம்மா வாராக்கானி கூட்டுறீங்களோ?
ஓ கொம்மா வார காண.
இந்த பெரிய பிராந்தையம் வந்து அம்மா வந்து கூட்டுருவா. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணியாக்கள் அண்ணி எங்கே போகிறீங்களா? அண்ணி அம்மா கூட போகிறீங்களே.
அம்மா கூப்பிடு.
அண்ணா வாராரு.
ஓ வர.
சரியா அண்ணி வந்து சரியான சந்தோஷத்தில் நிற்கிறா. சரி அண்ணி நாங்கள் இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு பார்ப்போம். வேணா அண்ணி அம்மா வந்து அண்ணி தான் வந்து தூக்கி கொண்டு வரப்புறோம். சரியோ? சரியா அண்ணா மோட்டர் சைக்கிள் ஸ்டார்ட் பண்ணிட்டா சரி வெளியாக போங்க வேணா. ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் போட்டுக்கு தான் வந்து போய் கொண்டு இருக்கிறோம். தான் நல்லா போட் ஏன் விசன்னா போகிறார். விசன்னா எங்கே போறீர்கள்?
பெரியம்மா கூப்பிடுங்க.
கூப்பிட போறீங்களே?
ஹெல்மெட் எங்கே வச்சுங்க?
பார்வை டைம் தானா?
ஹெல்மெட் எங்கே வச்சுங்க?
அதில் எடுத்துட்டிய நீ?
அதெல்லாம் வச்சு நான் மோட்டர் அதை எடுத்துன்னு போனாங்க.
ஆ சரி அது பிரச்சனை இல்லை.
இப்போ பேச வந்து போய் கொண்டிருக்கிறேன். இதான் நம்ம அண்டை ஓட்டுஞ்சா இருக்கும். முதல் சின்ன வயசில் அப்பாக்களோட வரைக்க இது அப்பா சொல்கிறேன்னா இதாலான அப்பாங்களை என்ன கூட்டி கொண்டு போவாங்க ஒன்றுங்க இருக்கும். இது யானையெல்லாம் இருக்குது இங்கே இருக்கும். சின்ன வயசுனா ஆளும் சின்ன வயசுல சும்மா தெரிஞ்ச அனுபவம் தெரிஞ்ச வயசு.
ம்
இப்போ அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் வந்து கதைச்சி கொண்டு நிற்கிறா.
பெரியம்மா சொல்கிறா போட்டு வாரணுண்டு.
ஓ அவ சொல்கிறா போட்டு வாங்கன்னு சொல்லாங்க, போட்டு வாரன் போகிறேன்னு சொல்லுங்க.
அப்போ டாக்டர் சொல்கிறா போகிறேன்னு போட்டு வான்னு சொல்லக்கூடாது.
ம் அதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கும் இதுக்கும் சொல்லக்கூடாது, வரவே கூடாது சொல்கிறேன்.
ம் நாங்கள் வந்த இடத்துல இந்த சிவரில் எல்லாம் பேர் எழுதுவோம், அப்படிலாம் எழுதக்கூடாது.
ம் ஏன்னடா எழுதக்கூடாது.
போலீஸ் ஸ்டேஷனில் அது ஞாபகமாக இழுக்குமாம் திருப்பி வேற இருக்கு.
நம்ம வந்து காய்ச்சி அண்ணியும் அம்மா தான் வந்து காய்ச்சி பண்ணிக்கணும்.
ம்
உண்மைக்குமே இவ்வளோ சாமானம் வந்து அம்மாவுக்கு நிறைஞ்சு இருக்கு. இதெல்லாம் பெட், இந்த பெட்டெலாம் வந்து அம்மா இந்த முதல் கொண்டு ஆப்ரேஷன் செஞ்ச உடனே இந்த பெட்டில் வந்து கொண்டு வந்தாங்க.
ம்
அடுத்து இந்த பெட், 3 பெட் வந்து மாறிட்டாங்க. சரியா?
ம்
இப்போ என்ன செய்வோம் சார் நீங்கள்?
இப்போ நாங்கள் வீட்டை போவோம். இப்போ கொஞ்சம் சொல்ல போட்டா நாங்கள் போயிட்டு வாரமுண்டு.
ம் ம் அங்கே பாட்டில் ஒருத்தருமே இல்லை, எல்லாரும் வந்து எல்லாம் ஓகே.
வார்டில் வார்டு ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு.
ம் சரி, இப்போ
குப்புறப்படக்கட்டாம் இந்த நோவோடு அதுதான் அதில் பைக்கை விடையில.
நாங்கள் ஆட்டோனா பிடிச்சி கொண்டு கொடுத்தோம். நாங்கள் போய் வா. சரியம்மா, ரைட், ஓகே, நாங்கள் போவோம்மா. வை வை
ம்
வா
ஆ ஓ போங்க.
வணக்கம். ஃபைனலி பார்த்தீங்கன்னா வாட்டை விட்டு வந்துட்டோம். சரியான சந்தோஷமாக தெரியுமா அம்மா வீட்டை வாரான்னு சொல்ல அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
ம் இங்கே வாரா பெரியம்மா.
சரி வாங்கப்பா, போட்டு
ம் ஆ எந்த இடத்த காட்டுறது?
காப்பி கொண்டு வாங்க. ம்
எந்த இடத்த காட்டுறது? முன்ன போங்க நீங்கள். ஓகே, நாங்கள் அங்கால போயிட்டு பார்ப்போம் என்ன.
அங்கே அதில் பிடிக்கலாம், நான் ஆட்டோவில் பிடிச்சிருந்தா அப்படியே போவோமா?
ஓ அதில் பிடிக்கும். ம்
அம்மா வந்துட்டா. சரியோ, ஃபைனலி வீட்டை வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே அம்மா வந்து வந்துட்டேன்.
ஓ வந்து ரொம்ப இப்போ தான் வந்து பெரிய ஒரு சந்தோஷமாக கிடக்கு.
வந்ததுலேருந்து பெரிய லெவலான சந்தோஷம். உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, எல்லாருமே வந்து ஒரு நினைக்கிறோம் 10-15 பேர்கிட்ட வந்துட்டு நான் போயிட்டேன்.
ம் ம்
அம்மா வந்து இங்கே நிற்கிறான்னு சொல்லவே 10-15 பேர்கிட்ட வந்துட்டேன். அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய வந்து சந்தோஷம். என்னென்னு சொல்கிறது, இன்றைய தினம் வந்து டாக்டர் வந்து மெயினாக வந்து சொல்லி விட்ட விஷயம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா,
அது கேட்டேன், அவங்க நோவுதோ நோவோன்னு சொன்னால் டிக்கெட் வெட்ட மாட்டேன், நோவுதோ இல்லைன்னா பெரிய மாதம் தான் எனக்கு ஒரு நோவுமே இப்போ பெருசாண்டு இல்லை, தான் வீட்டை போக போகிறேன்னு சொல்லி தான் விட்டது அந்த டிக்கெட் வெட்டி.
இல்லை ஓ அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து மெயினான விஷயம் வந்து சொன்னது.
கதைங்க வரணும் ஒரு காப்பி பேஜெண்ட்
ஆ சரி மெயினான விஷயம் வந்து சொன்னது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து சுகரை வந்து நீங்கள் எவ்வளோத்துக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணி இருக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு வந்து நல்லது. ஏனெண்டா நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த முன் கட்டத்தில் வந்து சொல்லியிருப்பேன். அதாவது அந்த சிதறுவல் கூட்டி அந்த அப்படியான பிரச்சனைகள் வந்து இஷ்யூ ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு பிறகு வந்து நானே வந்து பெரிய டாக்டர், அதாவது யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து அம்மாக்களை வந்து பார்க்க வந்தது. அப்போ அவங்களே வந்து சொல்லியிருந்தவங்க, இப்போ எங்கள்கிட்ட எல்லாம் சொல்லியிருந்தது, தம்பி கவனம் வந்து அம்மா பாருங்கோ, மெயினான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுகரை வந்து எவ்வளோத்துக்கு கண்ட்ரோல் பண்ணிலுமோ அவ்வளோத்துக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணி அம்மா வந்து வடிவா பாருங்க. ஏன்னாடா அப்படி ஒன்று நடந்தால் பிறகு வந்து எங்களில் வந்து நீங்கள் பிள்ளை சொல்லக்கூடாது. அப்படியான ஒரு சுச்சுவேஷனில் தான் இப்பத்த நிலைமையில அம்மா இருக்கிறா. கொஞ்சம் அந்த காயங்கள் வந்து கொஞ்சம் மாறிச்சுன்னா நீங்கள் அம்மாவுக்கு அம்மா அப்படி சாப்பிட்டாவோ அதே மாதிரி நீங்கள் சாப்பாடெல்லாம் கொடுக்கலாம். இப்போதைக்கெல்லாம் அந்த அரைச்ச கறி எல்லாம் அது இதுலாம் செய்யலாம். அப்போ நான் வந்து இந்த பக்கத்து வீட்டை தான் ஒரு பிள்ளை பேர் ரெண்டு அவையில் பிள்ளையோடு பிறந்தது. அப்போ அங்கே வந்து அந்த அம்மியெல்லாம் கிடக்குது. அப்போ அதே நாளைய தினம் வந்து கொண்டு வந்து அரைக்கணும். அதாவது இப்போ அம்மம்மாவாலையும் வந்து ஏழாது இவ்வளோ பிள்ளைகள பேர பிள்ளைகள்லேருந்து எல்லாரும் வந்து பார்த்தது வந்து அம்மம்மா தான். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அரைக்கிறதுக்கு வந்து யார் தங்கச்சியாக்கள் அண்ணியாக்கள்லாம் இருக்கணும். அப்போ அவங்கள ஏதாச்சும் ஒரு வழி வந்து பார்த்து செய்யணும். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உண்மைக்குமே அம்மா வந்தது அவ்வளோத்துக்கு வந்து மிகப்பெரிய சந்தோஷம். உண்மையிலேயே வீடெல்லாம் வந்து கூட்டினதை வந்து அண்ணா தான் வந்து வீடெல்லாம் வந்து கூட்டினவன். அவ்வளோத்துக்கு வந்து சந்தோஷம். உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, எல்லாமே வந்து உங்களுடைய ஒரு ஆசீர்வாதம் மட்டும் சொல்லலாம். உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, நீங்கள் எல்லாருமே வந்து அந்த ப்ரே பண்ணி நீங்கள் அதுக்குமே வந்து மிகப்பெரிய நன்றியை வந்து சொல்லிக்கொண்டு இந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறது வேறு என்ன, இதோட வந்து எங்களோட வீடியோ வந்து நாங்களும் வந்து முடிச்சு கொள்ளுவோம். வில்சனே வந்து காண ஒரு விஷயம் வந்து கதைக்கணும்னு சொன்னோம். வில்சன் எங்கே போயிட்டான்டா?
வருவேன், நீங்கள் முடிச்சு விடுங்க. அப்புறம் ஒரு வீடியோல எங்கே பாடுறான்னு.
சரி ஓகே, அந்த வகையில் ஓகே நாங்களும் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். கை நோய் நோவது போல இருக்கு நான் பிள்ளைக்கு.
ம்.
சரி ஓகே, நாங்கள் எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். மிகப்பெரிய நன்றியை வந்து இந்த இடத்துல வந்து சொல்லிக்கொள்கிறேன். ஒரு 2-3 நாள் வந்து போனோடனே அம்மா வந்து அதுக்கு ஒரு வீடியோ ஒன்று வருவா. வந்து என்ன நடந்த அதில் கொஞ்சம் அம்மா சொல்கிற மாதிரி வராதானே, அதை வந்து கண்டிப்பான முறையில் பார்க்கலாம். இப்போ வந்து யாழ்ப்பாணம் வந்து கொஞ்சம் போகணும், அதாவது கொஞ்சம் அலுவல் உண்டு. அப்போ நானும் வில்சனும் தான் வந்து போகிறோம். ஓகே, இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். உங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வர நீங்கள் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட வந்து எங்களை வீடியோ வச்சுக்கொள்வோம். பாய்.